ஏங்க, வாங்க, எங்க ஊர் மலையை காட்டுறேன். எங்க ஊர்ல, வா.
ஓ.
எங்க ஊர்ல மலை சூப்பரா இருக்கும். கோயில் கட்டுறாங்க. கோயில் சூப்பரா இருக்கும் தெரியுமா?
என்ன கோயில்?
இது முருகர் கோயில். இது கீழே இருந்ததா, இப்ப மேலே எடுத்துட்டு போய் வைக்க போறாங்க. கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. வா, கூட்டிட்டு போய் காட்டுறேன் வாங்க. எங்க ஊர்ல குரங்கெல்லாம் ஃபேமஸ் தெரியுமா? குரங்கு தெரியுமா? பாரு, குரங்கு. நிறைய வீட்டாண்டெல்லாம் மேயும் குரங்கு. நல்லா செம்மையா இருக்கும் இடம்லாம். நல்லா இருக்கும் கோயில். எங்க ஊரு முருகன் மலை இதுதான். இங்க தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க எல்லைக்கு போகணும். வா, இதுதான் எல்லை. இந்த எல்லையில இருந்து தொட்டு கும்பிடணும். வா, உன்னை கூட்டின்னு போய் காட்டுறேன் வா. எங்க ஊர் இப்பதான் கட்டியிருக்கிறாங்க. நல்லா ரோடு போட்டுக்கிறாங்க. நல்லா, இதுதான் கோயிலுக்கு போற மலை.
அப்படியா?
ரோடு.
ஆ, ஆ.
அந்த கோயில் என்ட்ரன்ஸுக்கு இது போட்டுக்கிறாங்க. படி கட்டினாக்கா வந்து இங்கேருந்து வண்டி போக முடியாது. அதனால வந்து சருவெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம இது மேலே ஏறி நம்ம போகணும். போயிட்டு நல்லா சாமி பார்க்கணும். இப்போ இங்கெல்லாம் வந்து மண்டபம் கட்டுவாங்க. ஏன்னா வந்து வெயில் அதிகமாக இருக்குதுல்ல, மழை பிரதேசம்ல. அதனால வந்து நல்லா இங்க தங்கி உக்காந்து கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டு போற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ராஜாம்புலியூரில் இருக்க மலை மேலே இருக்க கோயிலுக்கு போயின்னு இருக்கோம்.
கோயிலுக்கு போயின்னுக்குறோம். நாங்கள் போய் கோயிலுக்கு சாமி பார்த்துட்டு வர போகிறோம். புதுசாக கட்டுறாங்க முருகர் கோயில். கீழே இருக்குது. கீழே இருக்கிற கோயிலை இப்போ மேலே எடுத்துட்டு வந்து வைப்பாங்க அடுத்த மாதம். எங்க ஊர் முருகர் கோயில் இது வந்து சக்தி வாய்ந்த கோயில். நீ என்ன நினைக்கிறியோ நடக்கும். ஏன்னா நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அந்த முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பாரு. அதனால வந்து நீங்களும் வாங்க முருகர் கோயிலுக்கு, சாமி கும்பிட்டு.
ரோடெல்லாம் சூப்பராக போட்டாங்கல்ல?
நல்லா சூப்பரா போட்டுக்கிறாங்க பாரு. சருவெல்லாம் போட்டுக்கிறாங்க பாரு ரோடு.
பாத்தியா, அங்கெல்லாம் எவ்வளவு அழகா இப்ப கட்டிக்கிறாங்கன்னு. இப்போ வந்து இப்ப அங்கங்க அந்த இந்த நம்ம திருப்பதிக்கு போற மாதிரி சருவு எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்க. முருகர் கோயில் வேற பக்கம். இது வந்து வண்டி போறதுக்கு விட்டு வச்சுக்கிறாங்க. வேற பக்கம் வந்து படிக்கட்டு கட்டுவாங்க. அப்பா. மலை மேல ஏறி நான் எத்தனை வரேன், நீ பேசுவா. ஏத்து. ஹேய்.
செம்மையா இருக்குல்ல? என்ன மூச்சு வாங்குதா?
ஆமா ஆமா, ஏற முடியல. சருவுல இல்ல, ஏற முடியல. எவ்வளவு கஷ்டமா இருக்குது பாரு. அப்பா.
இப்போதான் கால்வாசி தூரம் வந்திருக்கும் போல இருக்குதுல்ல?
ஆமா, கால்வாசி தூரம் வந்திருக்கிறோம். இன்னும் போகணும், மேல ஏறணும்.
இப்போ உனக்கு மூச்செல்லாம் வாங்குதா?
மூச்சு வாங்குது, ஏற முடியல. எவ்வளவு நல்லா இருக்குது பாத்தீங்களா? பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு? மேல போய் மயில், மயில் எங்க ஊரு. பாத்தீங்களா, போர்டு எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு? இங்க போர்டு பாருங்க.
இந்த சிமெண்ட் சாலை போட்டதுக்கு இதுக்கு உண்டான மதிப்பீடு 5 லட்சம். அதான் ஒரு ஒரு பிட்டுக்கு. இப்போ ரெண்டாவது போர்டு நம்ம பார்க்கறது.
எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா, போஸ்ட் கம்பளம் போட்டு நைட்ல வந்து லைட்டு. இந்த கோயில் வந்து எப்படி உற்பத்தி ஆச்சுன்னு கேளுங்க, சொல்றேன். மயில் வந்து நிறைய மயில் வந்து உக்காந்துக்குச்சு. நிறைய மயில் உக்காந்துக்குன்னு என்ன பண்ணுச்சு? ஒரே அமக்கலம் பண்ணிட்டு, என்னடா இது அமக்கலம்? ஒருத்தங்க மேல சாமி வந்து, நான் வந்து மண் தரையில இருக்கிறேன், என்னை வந்து மலை மேல எடுத்துன்னு வந்து சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து ஓடியாந்து, சாமி வந்து ஓடியாந்து.
இதான் நம்ம வந்த பாதை.
சாமி வந்து
கீழே பார்த்தா வீடெல்லாம் இருக்கு.
இங்க வந்து எனக்கு முருகர் என்னை வந்து இங்க கட்டி இங்க உட்கார வை அப்படின்னு வந்து உக்காந்துக்குச்சு. உக்காந்ததுனால இங்க வந்து இந்த கோயில் கட்டிக்கிறாங்க பாருங்க. கட்டிக்கிறாங்க. இன்னும் வேலை முடியல. செப்பலை கழட்டி விட்டுரு. செருப்புலாம் அவ்வளோ தூரம் போட்டு போகிறேன்.
பாத்தியா, எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தியா? இன்னும் இது
செம்மையா இருக்குல்ல?
சிம்பிளா கட்டி இருக்கிறாங்க.
மலை மேல இருக்கு.
மலை மேல இருக்கு. இன்னும் வந்து இது வந்து சக்தி உள்ள முருகரு. நல்லா பேர் போன முருகர்னு வச்சுக்க. இவர் பேரு, முருகர் பேர் என்ன தெரியுமா? பாலமுருகன். பாலமுருகன் கீழே இருக்கிறாரு. அவரு இதை கட்டி எத்தனை வந்து அந்த முருகரை இங்க வைக்கணும். வச்சு இப்ப கும்பாபிஷேகம் அடுத்த மாசம். இன்னும் இதெல்லாம் கட்டி கிட்டி படிக்கட்டுலாம் கட்டி ரெடி பண்ணி குளம் வெட்டுவாங்க. அந்த குளம்லாம் வெட்டிக்கிட்டு சரி பண்ணி
மலை மேல உருவாகிறாரு.
மயில். அவர் வந்து உக்காந்து, என்னை இங்க தான் நீ உற்பத்தி பண்ணணும், நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு வந்து உக்காந்துட்டாரு. உக்காந்து இப்ப சூப்பரா இருக்குது பாருங்க. அந்த முருகர் வந்து பாலமுருகன். இவர் பேரே வந்து பாலமுருகன். நல்லா பாருங்க. அங்க
சூரியன் காலையில நம்ம 6:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். சூரியன் வர கரெக்டா கீழே வந்துருச்சு. நம்மள மலைக்கு மலை மேல இருக்கிறோம். நாங்க ரெண்டு பேரும் ராஜாம்புலியூர்ல மலை மேல இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணல, பண்ண போறாங்க. கோபுரம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து கலர்லாம் அடிச்சிட்டாங்க.
கலர்லாம் அடிச்சிருந்தாங்க. இதோ இது உள்ளதான் அவர் இருப்பாரு, பாலமுருகன்.
கலர்லாம் அடிச்சிருக்காங்க. இன்னும் மயில் இது கீழே எல்லாம் வேலை இருக்கு.
சக்தி உள்ள முருகர் இவரு. சக்தி உள்ள முருகரு. நல்லா முருகர் சிலை வைப்பாங்க.
இங்கே தான் முருகன் சிலையை வைக்கிறாங்க. இங்கே தான்
கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. நல்லா இருக்கும். அவர் வந்து எல்லாம் இந்த ஊரே வந்து ஒரு என்ன சொல்றது, எந்த வசதி வாய்ப்பும் இல்லாம இருந்தது. ஆனா இவரை கும்பிட்டு, முருகரை கும்பிட்டு, இந்த ஊர் மாரியம்மனை கும்பிட்டு எல்லாரும் இந்த ராஜாம்புலி ஊரே வசதி வாய்ப்பா இருக்குது.
ஃபுல்லா மலை தான்.
எல்லாம் ஒரு வீடு கூட எல்லா வீட்லயும் வண்டி, காரு, எல்லா வசதியும்.
இப்ப மலை மேல தான் இருக்கிறோம்.
இவர் வந்து அந்த அளவுக்கு பேர் போனவர் இந்த முருகர். நினைச்சது இந்த முருகருக்கு வந்து கிருத்திகை வரட்டும் பாரு, அன்னதானம் போடுவாங்க. நல்லா ஃபேமஸான முருகர் இவரு. இவர் வந்து குடு, நான் பேசுறேன். இது நான் பிடிக்கிறேன், நீ பேசுவா.
செம்மையா இருக்குதுப்பா. இல்ல, இன்னும் இது கலர்னா அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், கலர் அடிச்சு எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணோன்னு வச்சுக்கோ, செம்மையா இருக்கும் போல. உள்ள மேலெல்லாம் பஸ் வர அளவுக்கு இருக்குது போல இருக்குது. ஆ?
பார்த்து பொறுமையாக ஏறி வா.
தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
என்ன நீச்சல் அடிக்கிற? இதான் ராஜாம்புலியூர் ஊர். நம்ம வந்து இப்போ மலை மேலே இருக்கிறோம். எவ்வளோ ஊர் இருக்குது பார்த்தீங்களா? செம. ஏறி வந்துட்டியா?
ஏறி வந்துட்டேன்.
ஆ, அதே மூச்சு வாங்குதா உனக்கு?
ஆமா. மலை மேல ஏறது மூச்சு வாங்காதா பின்ன.
தெரியுதா கோயில்?
சூப்பரா தெரியுதுங்க.
இப்போ நம்ம எங்க நிற்கிறோன்னா ராஜாம்புலியூர், செஞ்சிக்கு போகிற வழியில் ராஜாம்புலியூர்னு ஒரு கிராமம். இந்த கிராமத்து மேலே தான் இந்த முருகர் கோயில் உருவாச்சு. இந்த முருகர் கோயில் எப்படி உருவாச்சுன்னா, இங்கே வந்து மயில் வந்து முதல்ல உக்காந்துருக்கு. இந்த மயில் உக்காந்தனால இந்த மலையில் ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற முருகரை மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்காங்க. அதனால சின்ன சின்னதாக உருவாகி இன்னைக்கு இவ்வளோ பேர் ரோடு போட்டு, ரோடெல்லாம் பார்த்தீங்களா, வரும்போதெல்லாம் ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணல, பண்ணதுக்கு எல்லாமே ரெடியாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணதுனால, ஏன்னா இந்த எலெக்ஷன் பீரியடில் கும்பாபிஷேகம் பண்ண முடியல. அதனால் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ரிசல்ட் வந்த பிறகு தான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. வரதை தான் செஞ்சிக்கு வந்து இறங்குனீங்கன்னா ராஜாம்புலியூர் கிராமம்னு கேட்டிங்கன்னா இந்த மலைக்கு வரலாம் நீங்கள். அங்கேருந்து பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க இந்த ஊருக்கு வர்றதுக்கு. ஆனால் வந்து எல்லா வசதியும் இருக்குது இந்த ஊரில். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க, முருகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக எல்லாரும் வாங்கணும். அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிறது எங்கே பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கிறோம். இந்த பசங்கெல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் மாதிரி வருவாங்க. வந்து முருகரை ஒரு டச் பண்ணிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து காது கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். காது மூடி பார்த்தீங்களா, இது நான் இப்போ இறங்க போகிறது பாருங்க, அப்படிதான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அது பார்க்குறது சின்ன பசங்க எல்லாமே 12வது படிக்கிற பசங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்படியே காமிங்க. இந்த அம்மா உக்காந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? மலையில், மலை மேலே இருக்கும். அப்பா, வீடெல்லாம் சின்ன சின்னதாக தெரியுது. இந்த பக்கம் இருந்து அதோ ஒரு மலை தெரியுது. மயில் ஏதாவது வரும், உங்களுக்கு காமிக்கலான்னு பார்க்குறேன். மயிலை காணோம். அருமையாக இருக்குது, சூப்பராக. அங்கே பாருங்க, பசங்கெல்லாம் எவ்வளோ பெரிய இடம். மேலேயே குளம்லாம் கட்ட போகிறேன்னாங்க. குளம்லாம் கட்டினா சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நாங்க வந்து எங்க ஊர் மலை மேல உக்காந்துங்கிறோம், முருகர் கோயில்ல.
இந்த வீடியோ எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குளம் கட்டுறதுக்கோசம் நோண்டுறாங்க. இங்கே வந்து குளம் வரப்போகுது. இந்த பாறைலாம் எடுத்துட்டு நடுவில் குளம். முருகர் கோயில் பார்த்தீங்களா? அப்படியே உள்ளே வந்தால் குளம். எல்லாம் வேலை ரெடி ஆகி தான் இருக்குது. அடுத்த மாதம் எப்படியோ கும்பாபிஷேகம் பண்ணிவிடுவாங்க. சூப்பராக இருக்குது.